அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. திருமண வரம் அருளும் kudaravalluNonbu இன்று ஜனவரி 11ஆம் தேதி 2025 மார்கழி மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமையான இன்று கடைபிடிக்கப்படுகிறது. விரதமுறை, விரத பலன்கள், படைக்க வேண்டிய நைவேத்தியம், விரத பாடல் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருமண வரம் அருளும் திருப்பாவை. குறிப்பாக திருமணம் வரம் வேண்டுவோர் தவறவிடக்கூடாத நாள் கூடாரவல்லி. இந்த நாளில் வாய்ப்பிருப்பவர்கள் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கு இருக்கும் ஆண்டாள் சந்நிதியில் நின்று கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்னும் திருப்பாவை 27வது பாசுரத்தை பாட வேண்டும். உங்களால் இயன்ற அளவு எண்ணிக்கையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். காரணம், இந்த பாடலில் இருக்கும் அனைத்தும் மங்களகரமான விஷயங்கள் என்பதால் எத்தனை முறை அவற்றை உச்சரிக்கிறோமோ அத்தனை அளவு மங்களமானவைகளை நம் வாழ்வில் பெறுவோம். குறிப்பாக பெண்கள் தினமும் காலையில் விளக்கேற்றி இந்த பாசுரத்தை பாடி வந்தால் விரைவில் திருமண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அக்கார அடிசலும் வெண்ணையும். இந்த நாளுக்கான சிறப்பு நிவேதனம் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பது. ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனே தனக்கு மணவாளனாகினால் 108 பாத்திரங்களில் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டாளாம். அவள் வேண்டுதல் பலித்ததினால் அவள் சார்பாக ஸ்ரீ ராமானுஜர் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினாராம். எனவே திருமண வரம் வேண்டுபவர்கள் நாளை வீட்டிலேயே ஆண்டாள் வழிபாடு செய்து அக்கார அடிசல் மற்றும் வெண்ணெயினை பெருமாளுக்கு சமர்ப்பித்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கைகூடும் என்கிறார்கள் அடியவர்கள். மார்கழி மாதம் முழுவதுமே ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயில் விழாக்கோலம் பூண்டிருக்கும். அதிலும் மார்கழி 27ஆம் நாள் பக்தர்கள் ஆண்டாள் தரிசனம் செய்ய திரளாக கூடுவார்கள். காரணம், அந்த நாள் ஆண்டாள் தன் விரதம் பூர்த்தி செய்யும் நாள். இதை கூடாரவல்லி என்று சிறப்பித்து போற்றுவார்கள். நாச்சியார் தன் திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தில் கடுமையான விரதத்தை கடைபிடிக்க தொடங்குவதை குறிப்பிடுகிறாள். அந்த விரதம் கண்ணனின் தரிசனம் வேண்டி தொடங்கப்பட்டது. அந்த தரிசனம் கிடைத்த பின்பு ஆண்டாள் தன் விரதத்தை பூர்த்தி செய்கிறாள். இதையே அவள் தன் திருப்பாவை 27இல் பாடி புகழ்கிறாள். திருப்பாவை 27.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னைப் பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பலகலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரக் கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கண்ணனையே சன்மானமாகப் பெற்ற ஆண்டாள். ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் என்று பாடுகிறாள். இறைவனை பாடுவது முக்திக்காக மட்டுமல்ல, வாழும் வாழ்க்கையிலும் நன்மைகளை பெற்று மகிழவும் தான். சாதாரண மனிதர்களை புகழ்ந்தாலே ஏதோ சன்மானம் கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்க இறைவனை பாடினால் உயர்ந்த சன்மானங்கள் கிடைக்காமல் இருக்குமா? வெறும் சூடகம், தோள்வளை, தோடு ஆகிய அணிகலன்களை சன்மானமாக பெறுவதற்காக மட்டுமல்ல, அவனையே சன்மானமாக பெறுவதற்காக. ஆம், ஆண்டாள் கண்ணனையே சன்மானமாக அடைந்தாள். பக்தியின் மூலம் இறைவனை அடைய முடியும் என்பதை இந்த உலகுக்கு விளக்குவதற்காக நிகழ்ந்த அவதாரமே ஆண்டாள் அவதாரம். ஆண்டாள் நாச்சியார் மகிழ்வோடு கூடியிருந்து குளிரும் இந்த நாளில் நாம் அவரிடம் வைக்கும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. இந்த பதிவிலிருந்து மார்கழி மாதம் 27ஆம் நாள் நோன்பிருந்து ரங்கனை கரம் பிடித்த ஆண்டாளை பெண்கள் வழிபாடு செய்தால் அவர்களுடைய விருப்பமும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக திருமணமாகாத பெண்கள் இந்த நாளில் ரங்கனையும் ஆண்டாளையும் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வேண்டிய வரங்கள் அப்படியே கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணமான பெண்களுக்கு கணவரோடு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவார்கள். இன்று தவறாமல் பெண்கள் அழகாக அலங்காரம் செய்து கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று பாலால் செய்த அக்கார அடிசல் கொஞ்சம் வெண்ணையும் நெய்வேத்தியமாக படைத்து பெருமாளையும் ஆண்டாளையும் வழிபாடு செய்தால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.